திமுக ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என வாக்குறுதி அளித்துவிட்டு தற்போது நான்கு ஆண்டுகள் கழித்து அது குறித்து ஆராய குழு அமைப்பதாக விளம்பர திமுக முதலமைச்சர் அறிவித்திருப்பது அரசு ஊழியர்களை கடும் கொந்தளிப்புக்கு ஆளாகியுள்ள நிலையில் அது குறித்து விரிவாக பார்க்கலாம்.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துகிறோம் என வாக்குறுதி அளித்துவிட்டு ஆட்சி முடிய போகும் தருவாயில் வல்லுநர் குழு என்ற பெயரில் அரசு ஊழியர்களுக்கு கல்தா கொடுத்திருக்கிறது விளம்பர திமுக அரசு. பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரிய அரசு ஊழியர்களின் போராட்ட களத்துக்கே நேரடியாக சென்று நீலி கண்ணீர் வடித்த ஸ்டாலின், திமுக ஆட்சிக்கு வந்தால் புதிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்துவோம் என நரம்பு புடைக்க பேசி கபட நாடகம் ஆடியதை அவ்வளவு எளிதாக மக்கள் மறந்திருக்க வாய்ப்பில்லை. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த திமுகவின் இந்த நாடகத்தை நம்பி இரண்டாயிரத்து இருபத்தோரு தேர்தலில் அரசு ஊழியர், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் அவர்களின் குடும்பங்கள் என மொத்தம் எழுபத்தைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை வாரி சுருட்டி ஆட்சிக்கு வந்த திமுக ஆனால் வாக்குறுதியை நிறைவேற்றியதா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் அரசு ஊழியர்களின் வயிற்றில் அடித்தது மட்டுமல்லாமல் வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள் என போராட்டத்தில் ஈடுபட்ட அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மீது இந்த விளம்பர திமுக அரசு காவல்துறையை ஏவி கட்டவிழ்த்த அடக்குமுறைகள் கொஞ்சம் நஞ்சமல்ல. இந்த நிலையில் கடந்த நான்கு ஆண்டுகளாக ஒரு தடவை கூட பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்துவது குறித்து எந்த ஒரு அறிவிப்பும் செய்யாமல் மௌனம் காத்து வந்த கபட வேடதாரி திமுக தற்போது ஆட்சி முடிய போகும் தருவாயில் அரசு ஊழியர்கள் மீது திடீர் அக்கறையை காட்டியிருப்பது முழுக்க முழுக்க தேர்தல் ஸ்டாண்ட் என்றே விமர்சிக்கப்படுகிறது. அதாவது பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், புதிய ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என இந்த மூன்றையும் ஆராய வல்லுநர் குழு ஒன்று அமைக்கப்படும் என்றும் அந்த குழுவின் அறிக்கையின் அடிப்படையில் எந்த ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவது என வரும் செப்டம்பர் மாதம் முடிவு எடுக்கப்படும் எனவும் சட்டப்பேரவையில் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டு இருக்கிறார் திமுக முதலமைச்சர் ஸ்டாலின்.
அண்மையில் பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய மூன்று ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து விரிவாக ஆராய்ந்திட ஒரு குழு அமைத்து அந்த குழு தனது அறிக்கையை மற்றும் பரிந்துரையை ஒன்பது மாதங் மாதங்களுக்குள் சமர்ப்பிக்க ஆணையிடப்பட்டுள்ளது.
பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது வாய் நிறைய வாக்குறுதி அளித்துவிட்டு தற்போது எந்த ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என குழு அமைத்து ஆராயும் திமுகவின் செயல் அக்கட்சியின் ஈனத்தனமான அரசியலை கடும் விமர்சனத்திற்கு ஆளாக்கியுள்ளது. திமுகவின் கடைசி பட்ஜெட் கூட்டத்தொடரில் குழு அமைத்து அக்குழு அறிக்கை தாக்கல் செய்ய செப்டம்பர் மாதம் வரை கால அவகாசம் கொடுத்திருப்பது இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலிலும் அரசு ஊழியர்களை முட்டாளாக்கி அவர்களின் வாக்குகள் மீது ஆட்சி அதிகாரம் எனும் அம்பாரியில் சவாரி செய்யும் திமுகவின் கேவலமான அரசியல் கணக்கே ஒளிந்திருப்பதாக விமர்சிக்கப்படுகிறது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தாத திமுக அரசு மீது அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களும் கடும் கோபத்தில் இருக்கும் நேரத்தில் அவர்களின் கோபம் திமுகவுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் சோகமாக மாறிவிடக் கூடாது என்ற ஒற்றை காரணத்திற்காகவே இந்த புதிய நாடகத்தை ஸ்டாலின் ஆடியிருப்பதாக கூறப்படுகிறது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துக என்ற பிரதான கோரிக்கையை முன்வைத்து அரசு ஊழியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவது நன்கு தெரிந்ததும், பண்டிகை கால முன்பணம் பத்தாயிரத்திலிருந்து இருபதாயிரமாக உயர்த்தப்படும், அரசு ஊழியர்களுக்கான திருமண முன்பணம் ஐந்து லட்சமாக உயர்த்தப்படும், பொங்கல் பண்டிகை பரிசு தொகை ஆயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும் போன்ற உப்பு சப்பு இல்லாத அறிவிப்புகளை பிரதானமாக அறிவித்த ஸ்டாலின் இறுதியாக பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்துவது குறித்து ஆராய குழு அமைப்பதாக அறிவித்திருக்கும் போக்கு அரசு ஊழியர்களை கடும் கொந்தளிப்புக்கு ஆளாக்கியுள்ளது. திமுகவின் இந்த நாடகம் அரசு ஊழியர்களிடையே எடுபடாது என்ற நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் திமுகவுக்கு அரசு ஊழியர்கள் கொடுக்க போகும் சம்பட்டை அடியே அவர்களின் ஆட்சிக்கான சாவுமணி என்பதில் சற்றும் ஐயமில்லை என்பதே அரசியல் பார்வையாளர்களின் கருத்தாக உள்ளது.